துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
என்னடி என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடலான்னு பாக்குறியா? இங்க இருந்து உன்னால எங்கேயும் நகர முடியாது.
அசோக், நீங்க இப்படி பண்றது நியாயமா? நான் உங்களை நம்பி தானே வந்தேன். இப்ப நீங்க என்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிறது முறையா சொல்லுங்க?
ஏய் என்னடி முறையா நுறையான்னு கேட்டுட்டு இருக்க? என்ன நான் உன்னை உண்மையாவே லவ் பண்ண நினைச்சியா? நான் உன்னை லவ் எல்லாம் பண்ணல. அந்த வார்த்தையை வச்சு உன்னை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். போனோம் கரெக்டா தப்பிக்க பாக்குற நீனு.
அசோக், அப்ப நீங்க என்ன லவ் பண்ணலையா?
சி லவ்வா உன்னையா? நான் என்ன முட்டாளா?
அசோக்,
ஒரு கரும்பு தின்னத்துக்கு எவனா கரும்பு தோட்டமே வாங்குவானாடி? உன்னெல்லாம் ஒன் டே யூஸ் அவ்வளவுதான். நீ எல்லாம் யூஸ் அண்ட் த்ரோ மாதிரிடி.
அசோக், நீங்க என்ன எப்படி நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. ஆனா நான் உங்களை உண்மையா நேசிச்சேன் தெரியுமா? நான் பிறந்ததுல இருந்து என் அம்மா அப்பாவை பார்த்தது கிடையாது. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து என் அண்ணன் என் அண்ணன் மட்டும் தான் எனக்கு தெரியும். ஆனா என் அண்ணனும் என் மேல சரியா பாசம் வச்சது கிடையாது. நான் எதுவுமே கேட்டாலும் வாங்கி கொடுத்தது கிடையாது. அம்மாவோட அன்பை பார்த்தது கிடையாது. அம்மாவோட அடியை நான் வாங்கினது கிடையாது. அப்பாவோட பாசத்தையும் நான் பார்த்தது கிடையாது. அப்பா கிட்ட திட்டும் வாங்கினது கிடையாது. இது எல்லாமே நான் ஒருத்தர் கிட்ட வாங்கணும்னு நினைச்சேன். அது எனக்கு வரப்போறவர்கிட்ட கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இடையில யோசிச்சேன், என்னையும் யாராவது கல்யாணம் பண்ண வருவாங்களா அப்படின்னு. செல்வா மாமா கொடுத்த தைரியத்துல தான் நான் புது மனுஷியாவே மாறினேன். அப்ப எனக்கு தோணுச்சு, நமக்காக ஒருத்தன் வருவான், கண்டிப்பா வராமலா போயிடுவான் அப்படின்னு. அந்த சமயம் நீங்க வந்தீங்க. நீங்க வந்த அந்த சமயம் எனக்கு எல்லாமே கிடைக்க போகுதுன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நீங்க சொன்னீங்களே ஒரு வார்த்தை, நான் உன்னை காதலிக்கிறேன்னு. அந்த வார்த்தை நான் கேட்கும்போது அந்த நிமிஷம் நான் எவ்வளவு சந்தோஷத்துல இருந்தது தெரியுமா? மத்தவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க தான், அவங்களாம் சாதாரணமா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒண்ணு. ஆனா எனக்கு அப்படி கிடையாது. இதெல்லாம் எனக்கு கிடைக்குமான்னு நான் நினைச்சிட்டு இருந்த போது எனக்கு நீங்க வந்து அந்த வார்த்தையை சொன்ன போது எனக்கு அவ்வளவு ஒரு பெரிய சந்தோஷம். என்னமோ நான் புதுசா பிறந்த மாதிரியே இருந்தது. நீங்க அந்த வார்த்தை சொன்ன நாள்ல இருந்து நான் உங்க கூட கனவுல குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டேன் தெரியுமா? நீங்க, நானு, நமக்குன்னு ரெண்டு பிள்ளைங்க, நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்க மாதிரி ஒரு ஒரு நாள் ராத்திரியும் நான் கனவுகளோட படுப்பேன் தெரியுமா? நீங்க நீங்க அந்த வார்த்தை சொன்னதுல இருந்து நான் உங்களை பத்தி எல்லார்கிட்டயும் விசாரிச்சேன். நீங்க கேட்டா அப்படி விசாரிச்சது தப்பு தானே? இல்லைங்க, என் வாழ்க்கையில நான் நிறைய அடிகளும் கஷ்டங்களும் பட்டுட்டேன். இனிமேல் எந்த அடியும் கஷ்டமும் நான் படக்கூடாது. நான் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் நல்லா இருந்தாதான் எனக்கு பிறக்க பாருங்க குழந்தை, அந்த குழந்தைக்கு நான் எல்லாமே கொடுக்கணும். ஏன்னா எனக்கு எதுவுமே கிடைக்கல. அன்பாகட்டும், பாசமாகட்டும், அடியாகட்டும், உதையாகட்டும், திட்டாகட்டும், எதுவுமே எனக்கு கிடைக்கலங்க. என் குழந்தைக்கு அப்படி இருக்கக்கூடாது. என் குழந்தைக்கு எல்லாமே கிடைக்கணும். அம்மாவோட அன்பும் கிடைக்கணும், அம்மாவோட அடியும் கிடைக்கணும், அப்பாவோட பாசமும் கிடைக்கணும், அப்பாவோட திட்டும் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேங்க. அதுக்கு நான் நல்லா இருக்கணும்ல. நான் நல்லா இருந்தா தானே என் குழந்தைய நல்லா பாத்துக்க முடியும். நாங்க நல்லா இருக்கணும்னா நீங்க நல்லா இருக்கணும்ல, நீங்க நல்ல மனசா இருக்கணும்ல. அதனாலதான் உங்களை பத்தி நான் விசாரிச்சேன். ஆனா நான் விசாரிச்ச போது உங்களை பத்தி எந்த ஒரு இதுவுமே நல்லதாவே நான் கேட்கலங்க. அதுக்காக எனக்கு நீங்க வேணாம்னு அர்த்தம் ஆயிடாதீங்க. நான் உங்களை காதலிக்கிறேன். உங்களை நான் காதலிக்கிறேங்கிறதுனால எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா உங்களை நான் மாத்திர முடியும்னு. இப்பவும் சொல்றேன் அசோக், நீங்க நல்லவர் தான்.
ஏதோ உங்க மனசு பாதிப்புனால நீங்க இப்படி நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. வேண்டாம் அசோக், ப்ளீஸ், யார் மேலேயும் எந்த விரோதமும் வேண்டாம். நீங்க எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சும் நான் உங்க பின்னாடி வந்திருக்கேனா சும்மாவா வந்திருப்பேன்?
என்னடி என்ன சொல்ற? அப்போ என்கிட்ட தான் வர போறேன்னு அவன் கிட்டயாவது சொல்லிட்டு வந்துட்டியா என்ன?
அப்படி சொல்லி உங்களை அசிங்கப்படுத்த நான் விரும்ப மாட்டேன் அசோக். நீங்க என்னைக்கா இருந்தாலும் மனசு மாதிரி கண்டிப்பா என் கழுத்துல தாலி கட்டுவீங்க. அப்போ உங்களை பாக்குறவங்க எல்லாரும் அன்னைக்கு அசோக் இப்படி தானே, இப்படி இருந்தவன் தானே, இப்படிப்பட்டவன் தானே அப்படின்னு உங்களை யாரும் எதுவும் நினைச்சிடக்கூடாது அசோக். அதனாலதான் உங்களை பத்தி செல்வா மாமா கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேன், கார்த்திக் அண்ணா கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேன். எனக்கு தைரியம் இருக்கு, என்ன என்னால முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு.
அப்ப அவன்கிட்டயே எதுவும் சொல்லல அப்படிதானே? அப்ப சரி, எனக்கு வேலை ஈஸியா முடிஞ்சது. சரி இரு, நான் பக்கத்துல வரேன்.
அசோக் ப்ளீஸ் வேண்டாம், சொல்றதை கேளுங்க அசோக்.
சொல்றது கேட்க நீ எனக்கு என்ன பொண்டாட்டி அடி?
அப்படிதாங்க நான் இவ்வளவு நாள் மனசுல நினைச்சிட்டு இருந்தேன். ப்ளீஸ் வேண்டாம்
வேண்டாவா? நீ வேண்டான்னு சொல்றது கேட்கறதுக்காகவா உன்னை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தேன்? நான் முடிவு பண்ணிட்டேன்டி, இன்னைக்கு நீ எனக்குன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
அசோக், ப்ளீஸ் வேண்டாம் அசோக். நீங்க மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க அசோக்.
ஏய் ஆமாண்டி, தப்பு தாண்டி பண்றேன். இப்ப மட்டும் இல்ல, எப்பவும் பண்ணுவேன். நீ மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை பொண்ணு வேணாலும் தப்பு பண்ணுவேன்டி நானு. நான் அப்படிதான்டி. ஏய் நான் அப்படிதான்.
இல்ல அசோக், உங்களுக்குள்ளேயும் நல்ல மனசு இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்குள்ள அந்த நல்ல மனசு வெளியில வரும் அசோக்.
ஏய் அதெல்லாம் எனக்கு கிடையாது. இங்க பார், நான் பேச விரும்பல. வள வளன்னு பேசி ஏன் டைமை வேஸ்ட் பண்ணாத. நீ ஏன் வந்துட்டோம் உனக்கு நல்லது. இல்ல இல்ல நான் தான் விரட்டி பிடிக்கணும்னா காயங்களும் வலிகளும் உனக்கு தான், பாத்துக்க.
வேண்டாம் அசோக், சொன்னா கேளுங்க. நீங்க தப்பு பண்றீங்க அசோக், ப்ளீஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அசோக். உங்களை நம்பி மட்டும் தான் உங்க பின்னாடி வந்திருக்கேன், அதுக்காகவாது கொஞ்சம் யோசிங்க அசோக்.
என்னை நம்பி என் பின்னாடி வந்துட்டல, அப்ப எனக்கானது கொடுத்துரு, நான் உன்னை விட்டுறேன் சரியா? என்னடி போக்குற?
அசோக் நீங்க அவசரப்படுறீங்க அசோக், சொன்னா கேளுங்க. வேண்டாம், என்ன மட்டும் நீங்க தொட்டீங்க பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவீங்க அசோக். வேணாம், சொன்னா கேளுங்க.
என்ன மிரட்டியா? ஓ ஆமாமா, நீ போலீஸ்காரன் குடும்பம்ல, அதான் என்ன லேசா மிரட்டி பாக்குற போல இருக்கு. ஏய் உன்னை நான் தொடணும்னு நினைச்சது அந்த போலீஸ்காரனால தாண்டி. அவன் என்ன என்ன மிரட்டுறான்? ஆ நான் என்ன அவன் வீட்டு நாயா? என்ன ஒழுங்கா இருன்னு சொல்றதுக்கு அவன் யாருடி?
இங்க பாருங்க அசோக், உங்க மேல உள்ள ஒரு அக்கறையில தான் மாமா அப்படி சொல்லியிருப்பாங்க. நீங்க அதை தப்பா எடுத்துட்டு இருக்கீங்க.
என் மேல அக்கறையா? என் மேல அக்கறை கட்ட அவன் யாருடி? ஓய் என் மேல அக்கறை கட்ட அவன் யாருடி? எனக்கு அக்கறை கட்டுறதுக்கு என் அம்மா என் அப்பா இருக்காங்க. என் அம்மாவை பைத்தியக்கார பட்டத்தை கட்டி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்திருக்கான். கார்த்திகனா கார்த்திகனான்னு சொல்லிட்டு திரிகிறியே அவன், அவனையும் நான் சும்மா விடுவேன் நினைக்கிறியா? அவன் குடும்பத்தையும் நாசம் பண்ண தாண்டி வந்திருக்கேன். அவனுக்கு ஜால்ரா தட்டுறவன் தானடி அந்த செல்வா. அவன் ஜால்ரா தட்ட போய் தானே எனக்கும் அட்வைஸ் பண்றான், என்ன மிரட்டி பாக்குறான். அதனாலதான் முடிவு பண்ணிட்டேன், கார்த்திக்கு அவன் குடும்பத்தை எப்படி அழிக்கணும்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இவனை என்ன பண்ணலாம்னு யோசிச்சேன். அப்போதான் அடுத்த நாளை வந்து தலையை கொடுக்குற மாதிரி நீ என்கிட்ட வந்து சிக்கனடி.
அப்போ செல்வா மாமா பழி வாங்கி என்ன யூஸ் பண்றீங்க, அப்படிதானே?
ம், கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேன். அதேதான், இப்ப உன்னை யூஸ் பண்ணா மட்டும்தான் அவளை நான் பழி வாங்கவே முடியும். அதுக்கு தான் இப்ப நான் உன்னை முடிக்க போறேன்டி.
வேணாம் அசோக், நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க, சொன்னா கேளுங்க. வேண்டாம்
நான் கஷ்டமே பட்டாலும் பரவாயில்ல, உன்னை முடிக்காம விட மாட்டேன்டி.
வேண்டாம் அசோக், ப்ளீஸ் விட்டுடுங்க. சொன்னா கேளுங்க, விட்டுடுங்க.
எடுடி கைய, கையை எடுறி. ஏய், இப்ப நீ கையை எடுக்கல.
மாட்டேன், நான் எடுக்க மாட்டேன். நீங்க கையெடுங்க, சொல்லிட்டேன்.
நீ எடுக்கலனா நான் விட்டுருவேனா? விட மாட்டேன்டி. இப்போ உன்னை என்ன பண்றேன் பாருடி.
நீங்க பாருங்க அசோக், நீங்க மறுபடியும் மறுபடியும் தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நான் சொன்னா கேளுங்க, என்னை விட்டுடுங்க. என்னை விட்டுட்டு மனுஷனா மாறதுக்கான வழியை பாருங்க. அசோக், நான் இப்போ உங்களை நேசிக்கிறேன் அசோக். நீங்க எப்படி இருந்தாலும் சரி, இப்போ நான் உங்களை மனசார நேசிக்கிறேன் அசோக். எனக்கு இப்போ இது உங்களுக்கு தரத்துக்கு கொஞ்சம் கூட ஆச்சரியமே இல்லை, நான் கொடுத்துருவேன். ஆனா நான் உங்க மனைவி ஆகணும்னு நினைக்கிறேன். உங்க மனைவி ஆனதுக்கு அப்புறம் இதை உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
அவ்வளவுதானே, தாலியெல்லாம் ரெடியா தான் வச்சிருக்கேன். இப்பவே கட்டிடவா? கட்டிட்டு உன்னை அனுபவிச்சுக்கவா?
ஒரு நாள் பொண்டாட்டியா இல்ல, உங்களுக்கு ஆயுசுக்கும் நான் பொண்டாட்டியா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏண்டி உன்னெல்லாம் பொண்டாட்டி ஆக்கிக்கிட்டு என்ன பொடி போய் உன் முகத்தை கண்ணாலே பாருடி.
ஆமா அசோக், நான் நல்லா இல்லைன்னு எனக்குமே தெரியும். நான் நல்லா இல்லைன்னு தெரிஞ்சும் நீங்க என்ன விரும்புறீங்களேன்னு உங்க மேல ரொம்ப ஆசைப்பட்டுட்டேன் அசோக்.
நீ ஆசைப்பட்டதுக்காக என் வாழ்க்கையை நான் பலியாக்கணுமா? அதெல்லாம் முடியாது. ஏய், வல்ல வல்லன்னு பேசி என் டைமை வேஸ்ட் பண்ணாத. ஏட்ரி கைய.
முடியாது, எடுக்க முடியாது.
மயிலு மயிலுன்னா இறகு போடாது, நம்ம தான் புடுங்கணும். ஒடிங்கிறேன்டி, சொல்றேன்ல, விடுடி.
நான் விட மாட்டேன் அசோக். நான் ஒரு காலமும் இதுக்கு அனுமதிக்கவே மாட்டேன், விட மாட்டேன். ஐயோ அசோக், உங்க மேல பாம்பு, பாம்புங்க.
ஏய் சு சு.
அசோக் சொன்ன கேளுங்க, அசையாதீங்க, அப்படியே இருங்க.
ஏய் சி போ போ.
அசோக் ப்ளீஸ் அசையாதீங்க, அமைதியா இருங்க. அசோக் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நான் எடுத்துறேன்.
சீக்கிரம் எடுத்து தொலை, எடுடி.
ஏய் ஆ அம்மா.
ஏய் என்ன என்னாச்சு?
ஆ அசோக், பாம்பு கொத்திருச்சு என்ன? ஆ அசோக்,
ஏய் ஷு.
ஆ அசோக், அசோக்.
ஏய் மீனா, என்னடி ஆச்சு உனக்கு? இங்க பாருடி. ஏய் மீனா எழுந்துடி, இங்க பாரு, நான் அசோக் வந்திருக்கேன்டி. எழுந்துடி, எனக்கு பயமா இருக்கு. நீ எப்படி இருக்கிறது? தயவு செஞ்சு எந்திரடி, எந்திரடி மீனா, ப்ளீஸ் டி, எனக்கு பயமா இருக்குடி, எழுந்துடி. ஐயோ இங்கன்னு பார்த்து இப்ப யாருமே இல்லையே. டேய் அசோக், ரொம்ப தப்பு பண்ணிட்டானா நீனு? இப்ப இவளை நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே. ஏய் எந்திரடி. இல்ல, இவளை நான் இப்படி வச்சிருக்க கூடாது, அது ரொம்ப தப்பு. இவளை தூக்கிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், கண்டிப்பா போய் ஆகணும்.
சண்டால சிரிக்கி எத்தனை மாத்திரை போட்டான்னு தெரியலையே. நாலஞ்சு நாள் ஆகியும் இன்னும் நிக்கலையே. பேதி புடிங்கின்னு அடிக்குது. பேதி எடுப்பா, பேதியில போவா. என்ன பேதியில போக வச்சிரா போல இருக்கே.
ஐயோ ஐயோ ஐயோ, இது இப்படி பிச்சுக்கின்னு போய்க்கின்னு இருக்கு. நாலஞ்சு நாளாகி இன்னும் நிக்கலையே. இது போற போக்க பார்த்தா கூடிய சீக்கிரம் நான் மேல போய் சேர்ந்துரும் போல இருக்கே. ஐயோ, அப்படி நான் போய் சேர்ந்துட்டா இந்த ஊர் உலகம் என்ன பார்த்து என்ன பேசும்? கீழே போனதுனாலதான் மேல போயிட்டாங்கன்னு நினைக்கும். ஏதியில போவா, இவளுங்க சண்டைய போட்டுக்கிட்டு மண்டைய குடும்பியும் பிரிச்சுக்கிட்டு அடிச்சு பாளுங்கன்னு பார்த்தா என்ன இப்படி புலம்பு விட்டு வேடிக்கை பாக்குறாளுங்களே. போதா குறைக்கு வயித்தால போகுது. ஐயோ முடியலையே. இது யார்கிட்டயும் சொல்லவும் முடியாதே, சொல்லி அளவும் முடியாது. ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு பார்த்தா போற வழியிலேயே கைஞ்சிருவோம் போல இருக்கே.
சித்தி நாங்க வந்துட்டோம்.
ஐயோ ஐயோ, ஏற்கனவே பட்ட பாதிப்பே இன்னும் முடியலையே, அதுக்குள்ள சண்டாளிங்க வந்துட்டாளுங்களே. இப்ப என்ன வச்சிருக்காளுங்கன்னு தெரியலையே. ஐயோ நம்மளால முடியாதுப்பா. ம், இன்னைக்கு இவளுங்க எது கொடுத்தாலும் வாங்கி தின்னுடவோ குடிச்சிடவோ கூடவே கூடாது. ம், செய்ய மாட்டேனே.
சித்தி என்ன சித்தி நான் வந்துட்டேன்னு சொல்றேன், கொஞ்சம் கூட ஒரு சந்தோஷமே இல்லை உங்க முகத்துல.
ம், சந்தோஷம் தானே? ஏன் சொல்ல மாட்டேடி? இல்ல ஏன் சொல்ல மாட்டேன்? நிம்மிய கூட ஒரு வகையில நான் மன்னிச்சிருவேன். ஆனா உன்னை ம் கூடவே இருந்து எனக்கு குழி பறிக்கிறடி நீனு. ஐயோ மாட்டேன். அடி சண்டால சிரிக்கி பச்சை மிளகா கேசரியில இருந்து பேதி மாத்திரை வரைக்கும் என்னை கொடுத்து கொல்ல பாக்குறவள நீதாண்டி.
அது எப்படி சித்தி சந்தோஷப்படுவாங்க? அவங்க ஒண்ணும் உங்களை பார்த்து சந்தோஷப்பட மாட்டாங்க, என்ன பார்த்து தான் சந்தோஷப்படுவாங்க. என்ன சித்தி அப்படிதானே?
உன்னை பார்த்து தானே. அடியே நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நீ யமகாதியாச்சடி. அந்த யமனுக்கே டிமிக்கி கொடுத்துட்டு வந்து வெடி நீனு. உனக்கு வர வேண்டியதெல்லாம் பிளான் பண்ணி எனக்கு திருப்பி விட்டுட்ட பாரு. அதுலயே தெரியல நீ யாருன்னு. அந்த யமனுக்கு ரைட்ல கையை காமிச்சிட்டு நீ லெஃப்ட்ல போயிடுவேடி, எனக்கு தெரியும்.
என்னடி சித்தி நான் வந்ததை நினைச்சுதான் சந்தோஷப்படுவாங்க, நீ வந்ததை நினைச்சா சந்தோஷப்பட மாட்டாங்க. இப்ப கூட ஏன் தெரியுமா வருத்தமா இருக்காங்க? நீ கூட வந்திருக்க பாரு, அதை அதை பார்த்துதான் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. <laughs> இவங்களோட புது கண்டுபிடிப்பு இது. <laughs> அக்கா அவங்க ஒண்ணும் உங்களை பார்த்து சந்தோஷப்படவே மாட்டாங்க. இப்ப ஏன் தெரியுமா அவங்க வருத்தத்துல இருக்காங்க? ஐயோ மறுபடியும் கேசரி பாயாசம் கொண்டு வந்துருவாளோ அப்படின்னு நினைச்சு வருத்தத்துல இருக்காங்க. அவங்க நான் வந்ததை நினைச்சுதான் சந்தோஷப்படுவாங்க. வேணாண்டி என்ன கோவப்படுத்தி பார்க்காத. பாத்துடலாமா யார் வந்ததை நினைச்சு அவங்க சந்தோஷப்படுறாங்கன்னு? இப்ப பாத்துடலாமா? கண்டிப்பா பாத்துடலாமே. வாங்க சித்தி இங்கதானே இருக்காங்க. நீங்க வந்ததை நினைச்சு சந்தோஷப்படுறாங்களா இல்ல நான் வந்ததை நினைச்சு சந்தோஷப்படுறாங்களான்னு இப்ப பாத்துருவோம்.
அது சரி, இவளுங்க ரெண்டு பேரும் ஏதோ பிளான் பண்ணிட்டாளுங்க போல இருக்கே. ஐயோ ஏற்கனவே பின்னாடி பக்கம் புடிங்கன்னு அடிக்குது. இப்ப இவளுங்க என்ன பண்ண காத்துட்டு இருக்காளுங்கன்னு தெரியலையே. ஐயோ சாவித்ரி, உனக்கு நேரம் நல்லா இல்லடி, நேரம் சரியில்லடி, நேரம் சரியில்லை. எவனை ஏரோப்ளைன்ல வர வச்சு என்னை ஏத்தி அனுப்பிடுவாளுங்க போல இருக்கே.
ஓ பாத்துடலாமே. வாங்க சித்தி உங்களுக்கா இல்ல எனக்கானு பாத்துருவோம். அதையும் பாத்துருவோம். சித்தி எனக்கு தான், சித்தி எனக்கு தான்.
என்னடி நடக்குதுங்க? என்ன வச்சு பந்தாடுறாளுங்களோ? ஐயோ இன்னைக்கு என்ன செய்ய போறாளுங்கன்னு தெரியலையே. எல்லாத்துக்கும் தயாரா இருந்துக்கணும் போல இருக்கு. என்ன ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துட்டு இருக்காளுங்க? ஏதோ பதினாறாம் நாள் காரியம் பண்ண போற மாதிரி ஒருத்தி தலை மொட்டானியும் ஒருத்தி கால் மொட்டானியும் உட்காந்துட்டு இருக்காளுங்களே. ஒருவேளை நான் செத்துட்டேன்னு முடிவே பண்ணிட்டாளுங்களா?
சீச்சி சித்தி, இன்னும் அதுக்கெல்லாம் டைம் இருக்கு சித்தி.
எதுக்குமா?
பதினாறாம் நாள் காரியத்துக்கு சித்தி.
ஐயோ, இவளுங்க ஏதோ முடிவு பண்ணி தான் வந்திருக்காளுங்க. இன்னைக்கு என்ன ஏதோ பண்ண போறாளுங்க. எனக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு தெரிஞ்சு போச்சு.
சித்தி சொல்லுங்க சித்தி, நான் வந்ததை நினைச்சுதான் நீங்க சந்தோஷப்பட்டீங்க. ஏய், அவங்க நான் வந்ததை நினைச்சுதான் சந்தோஷப்படுறாங்க. சித்தி சொல்லுங்க சித்தி, அவகிட்ட நான் வந்ததை நினைச்சுதான் நீங்க சந்தோஷப்படுறீங்க. எங்க சித்தி அப்படி சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். சித்தி சொல்லுங்க, நான் வந்ததை நினைச்சு சந்தோஷப்படுறீங்களா இல்ல ரித்தாக்கா வந்ததை நினைச்சு சந்தோஷப்படுறீங்களா? சொல்லுங்க சித்தி. ஏய், அவங்க என்ன உங்களை பயம் நினைச்சிட்டு இருக்கியா? தாராளமா சொல்லுவாங்க. சித்தி சொல்லுங்க சித்தி, ரித்து வந்ததை நினைச்சுதான் சந்தோஷப்படுறேன்னு அவகிட்ட மூஞ்சிக்கு நேரா மூஞ்சால அடிச்ச மாதிரி பட்டுன்னு சொல்லுங்க சித்தி. எப்படி எப்படி இந்த சித்திக்காரி என்கிட்ட அப்படி சொல்லிடுவாங்க. சொல்ல சொல்லுங்க, மூஞ்சால அடிச்ச மாதிரி சொல்ல சொல்லுங்க. நான் பட்டுன்னு திருப்பி அடிக்கிறேனா இல்லையான்னு பாரு.
ஏண்டி நான் என்னடி சொன்னேன்? எதுக்குடி என்ன வச்சு பந்தாடுறீங்க நீங்க?
சித்தி, நீங்க அவ வந்ததை நினைச்சு சந்தோஷப்படுறீங்களா? அப்ப நான் வந்ததை நினைச்சு சந்தோஷப்படலையா?
இல்லம்மா, அப்படிலாம் இல்லம்மா.
நான் வந்ததை நினைச்சு நீங்க சந்தோஷப்படல, ரித்தாக்கா வந்ததை நினைச்சுதான் சந்தோஷப்படுறீங்க, அப்படிதானே?
இல்லம்மா, அப்படியும் இல்லம்மா.
அப்படியும் இல்லை இப்படியும் இல்லைன்னா எப்படி? என்ன நடிக்கிறீங்களா சித்தி உங்ககிட்ட? அவங்க எப்படி நடிப்பாங்க? அவங்க நடிக்கலாம் மாட்டாங்க. அவங்க உண்மையாவே நான் வந்ததை நினைச்சுதான் சந்தோஷப்படுறாங்க, அப்படிதானே சித்தி? சொல்லுங்க சித்தி, வாயை திறந்து சொல்லுங்க சித்தி. அப்பதான் அவருக்கு கண்ணத்துல பலார்னு அரைஞ்ச மாதிரி இருக்கும். சொல்லுங்க சித்தி. எப்படி எப்படி நீங்க வந்ததை நினைச்சு அவங்க சந்தோஷப்படுவாங்க, அது என்கிட்ட சொல்லுவாங்க. அவங்க சொல்ற வரைக்கும் நான் அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு அமைதியா இருப்பேனா? சித்தி என்கிட்ட மட்டும் நீங்க அப்படி சொல்லிட்டீங்க, உங்களை தூக்கி பந்தாடிடுவேன். என்னது பந்தாடிடுவியா? யாரு நீ? எங்க ஆடு பார்க்கலாம்? ஆமா நானே தான் ஆடுறேன், பாக்குறீங்களா? ஏன் சித்தி நான் வந்ததை நினைச்சு நீங்க சந்தோஷப்படல அப்படிதானே? அப்படி சந்தோஷப்படாத சித்தி என் கையில இருக்க கூடாது. உங்களை
ஐயோ, ஓடி சொண்டோடி டாபர் மண்டை இப்படி தூக்கி கடாசிட்டாலே என்ன?
சித்தி உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா சித்தி? ஐயோ நானே கன்சீவா இருக்கேன், என் மேல வந்து இப்படி விளையாடுறீங்க. உங்களை என்ன சித்தி இதெல்லாம்? என்ன உங்களுக்கு பிடிக்காதா? நான் வந்ததை நினைச்சு சந்தோஷப்பட மாட்டீங்களா? ஆனா என் மடியில வந்து விழுவீங்க. உங்களை சித்தி உங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னா உரைக்காதா? இப்படி வந்து வந்து விழறீங்க. உங்களெல்லாம் சே, நீங்களும் ஒரு பொண்ணு பெற்று எடுத்தவங்க தானே. நான் இவ்வளவு கன்சீவா இருக்கேனே, என் மேல மேல வந்து விழறமேன்ற ஒரு அறிவு கூட உங்களுக்கு இல்ல சித்தி. போங்க சித்தி. அட சுருட்ட மண்ட சித்தி, உனக்கு ஒரு வாட்டி சொன்னா உரைக்கவே உரைக்காதா? இப்படி அப்பப்ப வந்து ஏன் மடி மேலே விழற? உனக்கு தான் என்ன பிடிக்கல, அப்புறம் எதுக்கு என் மடி மேல வந்து விழற?
அட சண்டால சிரிக்கீங்களா? இப்படி தூக்கி தூக்கி போட்டு பந்தாடி பந்தாடி என் குறுக்கெலும்பெல்லாம் உடைச்சு எடுத்துட்டாளுங்களே. இனி நான் நிமிருவேனா? ஐயோ முடியலையே.
அடச்சே, இது வேற புடுங்கிக்கிடுச்சே. எந்திரிச்சு பாத்ரூமுக்கு கூட போக முடியாது. ஆஹ், வேற வழியில இங்கேயே போயிட வேண்டியதுதான். பெட்டு நார்னாலும் பரவாயில்ல.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஹம், சித்தி என்ன நாறுது? ஐயே. ஆமா சித்தி, என்ன பண்ணீங்க? ஐயே.
அடி பாவிங்களா, ஏற்கனவே புடுங்கின்னு அடிச்சுன்னு இருக்குது. என்னை இப்படி தூக்கி மாறி மாறி பந்தாடுனீங்கன்னா அது என் கண்ட்ரோல மீறி வராம என்னடி பண்ணும்? அதாண்டி பெட்லயே கழிஞ்சிட்டேன்.
சீ.
நீங்க வந்த வேலை தான் சிறப்பா முடிஞ்சிருச்சே. போங்க, போய் நிம்மதியா இருங்க. இதெல்லாம் கூட்டி மொழி வைக்கிறேன் நானே. போங்கடி, போயிடுங்கடி இந்த முறை.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். உனக்கு என்ன, நீ போயா முதல்ல. என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இதை நோக்கி தான் சித்தி பயணமா போயிட்டு இருக்கு போல இருக்கு. நாங்க போயிடுறோம். ரித்தாக்கா வாங்க போவோம். அதான் வந்த வேலை சிறப்பா முடிஞ்சிருச்சு, கிளம்பிடுவோம். ம், ஆமா ஆமா, நாறதுக்குள்ள சீக்கிரம் கிளம்பிடுவோம்.
ஆகா ஆகா.
ஹாய் டியர்ஸ், குட் ஆஃப்டர்நூன் பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஆஃப்டர்நூன் பா. நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க, அவங்க சன் வந்து டென்த் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறாங்களா.
ஸோ அதுக்கு விஷ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம அவங்களுக்கு ஆல் the best சொல்லிடுவோமா?
சிஸ்டர் சாரி சிஸ்டர், name சொல்லி சொல்ல முடியல. ஏன்னா உங்க கமெண்ட் இவ்வளோ நேரம் நான் தேடிக்கிட்டே இருக்கேன்னா எனக்கு கிடைக்கல. ஸோ டைம் வேற போயிட்டே இருக்கா, அதனால என்னால் நேம் சொல்லி சொல்ல முடியல. சரி கோச்சிக்காதீங்க. உங்க பையன் நல்லபடியாக எக்ஸாம் எழுத எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் நல்லபடியாக எக்ஸாம் எழுத இந்த அங்கிள் ஆண்டியோட வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, எங்கள் எங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிஸோட எல்லாரோட வாழ்த்துக்களும் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு மட்டும் இல்லை, டென்த் எக்ஸாம் எழுதுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தான்.
ஸ்டூடெண்ட்ஸ் எந்த நர்வஸும் இல்லாமல் நீங்கள் படிச்சதை மனசில் வச்சுக்கிட்டு அங்கே போய் நல்லா எழுதுங்க, நல்ல ரிசல்ட் வரும். ஸோ எந்த நர்வஸும் இல்லாமல் எதை பற்றியும் நினைக்காம நல்லா எக்ஸாம் பண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸ்.
கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா ரிசல்ட் கொண்டு வருவீங்க. All the best dears.
உங்களுக்கு கண்டிப்பாக கொஷின் பேப்பர்ஸ்லாம் ஈஸியாக தான் வரும், நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாரோட ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டு.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து தம்பிக்கு அடிபட்டிருந்ததுன்னு நான் சொல்லியிருந்தேன். எல்லாரும் கேட்டிருந்தீங்க இப்போ எப்படி இருக்கு, பரவாயில்லையா பரவாயில்லையான்ட்டு. ஆ இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்லன்னே சொல்லலாம். என்ன ஆச்சுன்னா, நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு சைக்கிள் ஓட்டிக்கிட்டு கடைக்கு போயிருக்கான். கடைக்கு போகும்போது எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ஒர்க் நடந்துட்டுருக்கு. அதனால குண்டு குழியுமா இருக்கிறதுனால சைக்கிள் சரியாக ஓட்ட முடியாமல் ஓட்டி கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்ததுல கை முட்டி கால் முட்டி ரெண்டுத்துலையுமே வந்து ரொம்ப அடிபட்டிருக்கு. அதில் முட்டி கால் முட்டியில தான் ரொம்ப பலமாக அடிபட்டு பிளட் நிற்காம வந்துக்கிட்டே இருந்தது.
ஸோ அது கொஞ்சம் நர்வஸ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவனால பெயினும் தாங்கிக்க முடியல.
அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நேற்று வீடியோ போட லேட் ஆயிடுச்சு. இப்போ தம்பிக்கு பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் பெயினும் கம்மியாயிடுச்சு. அவன் கால் கொஞ்சம் நடக்கிறான். நாங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் போய் இன்ஜெக்ஷன் போட்டு வந்துட்டோம். டிடி இன்ஜெக்ஷன் போட்டு வந்தாச்சு. இப்போ கட்டு போட்டிருக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னே சொல்லலாம்.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவன் ஸ்கூலுக்கே போக ஆரம்பிச்சிடும். இப்போ பெயினும் கம்மியாயிடுச்சு, பரவாயில்ல.
Thanks sisters, எல்லாரும் தம்பிக்கு எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இப்போ அவனுக்கு கியூர் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு பரவாயில்லன்னே சொல்லலாம்.